CM 2026.
என்னோட நம்பர் பிளேட் அப்படியே சொல்றது.
உங்க number plate Vijay, VIJAY, Vijay.
What bro, it's very wrong bro.
வேற மாதிரி bro, big fan bro. Guys, இது பார்த்தீங்கன்னா நம்ம யார் யார் கூட போகிறோம்னு பார்த்தீங்கன்னா நம்ம RLD bro, அடுத்து எஸ்ஏ லிரிக்ஸ் ப்ரோ, அவர் கூட தான் போக போகிறோம் இன்னைக்கு ரைடு.
தமிழக வெற்றி கழகம் ப்ளூ சி ப்ளூங்கிற மாதிரி.
ஆத்தாடி ஆத்தா, வருஷத்துக்கு ஒரு கிரிக்கெட்ட சிக்கிறானா சாமி.
ரெட்டு எல்லோ ரெட்டு ஆட்டு தட்டி விடுங்க.
Yellow red,
ஏய் red yellow red,
red yellow red ஆட்டம் தட்டி விடுங்க. நம்ம மாஸ்டருக்கு என்ன சொல்றதா, மாஸ்டர் டெலிவரி பிடிச்சிருந்துச்சுன்னா மாஸ்டரை டைப் பண்ணி சென்ட் பண்ணுங்க.
ஆஹா, இது வேறயா?
நம்ம தமிழக வெற்றி கழகம் லிவரி வேணும்னா கமெண்ட் பண்ணுங்க.
நாளைக்கு வீடியோ வந்துரு, கவலைப்படாதீங்க. அது GWZ சேனல்ல தான் வரும், RLD சேனல்ல வராது, செக் பண்ணிக்கங்க.
ஏன்னா அவர் பிஸியா இருப்பாரு.
என்னென்ன சொல்றான் பாருங்க.
டேய், அது கிரியேட், லிவரி கிரியேட் பண்ணது கிரெடிட் கொடுங்கடா.
ப்ரோ வேற லெவல் ரெடி ரெடிங்கிற மாதிரி livery.
Livery
10 out of 10 bro.
Bro
thank you thank you thank you thank you.
நில்லுங்க, நாங்களும் வரோம். TVK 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 போங்க போங்க.
Master the blaster, master the blaster. எப்படி ஆறுன்னு?
மதுரை மாநாட்டுக்கு போறோம் நாங்கள்.
ஆமா, ரெண்டாவது மாநாடு வேற எப்ப எத்தனாம் தேதி நியூஸ்ல வாத்தனே.
தெரியல, எல்லாம் சப்போர்ட் பண்ணுங்க மதுரை மாநாட்டுக்கு.
இங்க ரூட்டே இல்லை, எங்கிட்டு போறீங்க?
ஒருத்தன் போனா போதும், எல்லாம் முன்னாடியே போயிடுறது.
அதே நட்பு, நட்புனா உண்மை பாசங்க, பண்ண மாட்ட மோசங்க.
என் நண்பனை தொட்டா நீ ஆயிடுவது செட்டா.
ப்ரோ பாட்டு பாட தெரியல, பாடாத ப்ரோ.
செம்ம கலாய், செம்ம கலாய்.
டிவிகே ஆல் லைக்.
இது பார்த்தீங்கன்னா நம்ம வந்து நம்ம பஸ்ஸு டிராவல்ஸ் வந்து பெருசாக வச்சிருக்கங்காட்டி நம்ம எல்லாம் சர்வீஸ் பண்ணிட்டு வந்துட்டோம். இப்போ இந்த பஸ் ஸ்டாண்ட் விட்டு எங்கிட்டு போகிறேன்னு உங்களுக்கு தெரில.
என்னங்க எனக்கு ஒண்ணுமே புரியலையா?
எப்ப அதுதானப்பா எனக்கும் புரியல.
ப்ரோ மழை பெஞ்சா அழுக்கெல்லாம் போயிரும்ல.
மழை பெஞ்சா போகுது, ஆனால் இந்தோனேசியால போகாது.
சுத்திட்டு இருக்கோம் பஸ் ஸ்டாண்டவே இவ்வளோ நேரம் சுத்திட்டேங்க.
எங்கிட்டு இருக்கு? இங்கிட்டு இருக்குடா ரூட்டு.
எங்கிட்டு
ஃபாலோ பண்ணிட்டு வாடி. இப்போ இருக்கிறதுல இந்த பஸ்லேயே நல்லா கோளாறு பண்ணுற ஆளுன்னா நம்ம எஸ்எல் எரிக்ஸ் ப்ரோ அவரு தான். அவர் தான் வந்து டொயின் டொயின் இடிச்சுக்கிட்டே இருப்பார்.
அவருக்கு பஸ்ஸே ஓட்ட தெரியாதுங்க.
அவர் வந்து Editor bro.
ஆ.
அதனால் வந்து நல்லா வீடியோலாம் குவாலிட்டி எடிட் பண்ணுவார். உங்களுக்கு ஃபீலிங்ஸ் ஏற்ற மாதிரி எல்லா ஃபீலிங்ஸும் இருக்கும். நீங்கள் தினமும் ஸ்டேட்டஸ் போடணும்னா எஸ்ஏ லிரிக்ஸ் அஃபீஷியல் சேனலில் போய் பாருங்கள். தினமும் ஒரு 3 ஷார்ட்ஸ் 2 ஷார்ட்ஸ் அப்லோட் பண்ணிடுவார். இல்லை வேறு மாதிரி இருக்கும். சரி, போயிட்டு எல்லாம் ஸ்டேட்டஸ் போட்டுக்கோங்க.
உங்களுக்கு பிடிச்ச சாங் வேணா,
நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்துருந்தீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட பெல் ஐக்கன் கிளிக் பண்ணி ஆளில் போட்டு வச்சுக்கோங்க.
உங்களுக்கு பிடிச்ச சாங்லாம் எடிட் பண்ணி தருவாருங்க. கமெண்ட் பண்ணுங்க.
உங்களுக்கு என்ன பாட்டு வேணும்னு கீழே கமெண்ட் பண்ணாலும் அதை எடிட் பண்ணி தருவார். ஒரே புகழ்ச்சி தான் அவருக்கு, இருந்தாலும் எதுவும் சொல்ல மாட்டேங்கிறாரு.
கண்டிப்பா கண்டிப்பா.
ஆனா அவர் சேனலை நம்மளை ப்ரொமோஷன் பண்ண மாட்டாரு. இருந்தாலும் நம்ம சேனல் அவரை ப்ரொமோஷன் பண்றாரு.
ஆமாங்க, அதுதான் நட்பு, அதாங்க நட்பு.
ப்ரோ 1 மில்லியன் சப்ஸ்கிரைப் வாங்கி கொடுத்தீங்க ப்ரொமோட் பண்றதுக்கு.
RLD bro, RLD bro,
TVK இன்னைக்கு டிவிகேடா.
டிவிகேவா ப்ரோ?
ஆமாங்க,
டிவிகே இதை ஓட்டு போட போறீங்களா?
டிவிகே தாங்க. உங்க ஓட்டு யாருக்குன்னு கமெண்ட்ல சொல்லிட்டு போயிருங்க.
ஏய் நான் கேமரா ஆங்கிள் வச்சு ஓடி கொஞ்சம் பொறுமையாக போங்கடா, ஏன்டா?
என்ன நாலாவது கேமரால சொல்றியா?
ப்ரோ நீங்களாம் ரைடர்ஸா?
எங்களா ப்ரொஃபஷனல் ரைடர்ஸ்.
ஹலோ,
பாருங்க, அவங்களாம் அங்கே இப்போ நம்ம விட்டு போட்டு போறானுங்க. இதுக்கு தாங்க ஃப்ரெண்ட்ஸை நம்பி வரவே கூடாது
அப்புறம் ஏன் ப்ரோ ரைட் சைடு போறீங்க?
ப்ரோ. நாங்கள் இங்கே ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் கிடையாது, உங்களுக்கு இருந்தால் மீறப்படும்.
ஏங்க ஏங்க
எங்க இருங்க, டேய் எங்கடா போறீங்க, டேய் வெயிட் பண்ணுங்கடா,
வாய்ப்பில்லை ராஜா.
டேய் நண்பர்களே, டேய் இரு, ஒரு நின்றுங்கன்னா நான் வீடியோ முடிச்சுக்குவேன் ப்ரோ.
செகண்ட் கேமரால பாருங்க, விஜய் சிரிப்போட இருப்பாருங்க, சிரிப்போட.
ப்ரோ பஸ்
சிரிப்போட இருக்காரா?
வரலாறும் வருங்காலம்
ஆ, டிவி கேள்வி வந்து நாளைக்கு வந்து நம்ம GW சேனல்ல வந்து ரிலீஸ் பண்ணிடுவோம். எல்லாரும் வந்து பார்த்துக்குங்க. ஏங்க என்னங்க வண்டி மேலே பறக்குது
என்ன இது?
ப்ரோ? எஸ்ஏ லிரிக்ஸ் ப்ரோ, உங்களுக்கு லைசன்ஸ் ஃபர்ஸ்ட் இருக்கா ப்ரோ?
இருக்கு ப்ரோ.
அவர் இன்னும் சின்ன பையன் ப்ரோ.
ப்ரோ ஆ பாருங்க, நாங்கள் கொஞ்சம் ப்ரொஃபஷனலாக வந்திருக்கோம். அவர் பாருங்க ஏதோ அழுக்கு பஸ் எடுத்து வந்திருக்காரு. சரி ப்ரோ, எனக்கு வீடியோ ஒரு 5 நிமிஷம் பக்கம் வந்துருச்சு. ஸோ நான் இதோட எண்ட் பண்ணிக்கலாம்னு நினைக்கிறேன். என்ன உங்களோட கருத்து ஏதாச்சும் சொல்லணும்னு நினைக்கிறீங்களா? இல்லை ப்ரோ.
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா. அவன் நிறுத்துற அந்த லூசுக்கு மட்டும் வந்துட்டே இருக்கான் போடுறா.
ம்.
Bro already bro, watch bro, it's very wrong bro. Bro உங்களுக்கு கருத்து சொல்லு ப்ரோ. அரண்டி ப்ரோ,
என்ன கருத்து சொல்றது? கருத்து என்ன?
வீடியோ நான் வீடியோ முடிக்க போகிறேன் ப்ரோ. ஏதாவது சொல்லிட்டு முடிச்சுக்கலாம் தான். ஏதாவது சொல்லுங்க உங்களுக்கு
No comments. Simply yes.
கருத்து.
வரலாறும் நாங்களே, வருங்காலமும் நாங்களே.
கருத்து சொல்ல
வரலாறும் எங்கள் தான், வருங்காலம் எங்கள் தான், அந்த பாட்டு மாதிரியா ப்ரோ?
ஆமாங்க ப்ரோ.
வேற மாதிரி ப்ரோ. ப்ரோ எப்படி இருக்கு ப்ரோ உங்களோட ஒப்பீனியன்?
கருத்து சொல்ல நான் ஞானி இல்ல.
ஆனா எடுத்து சொன்னா இந்த தப்பு இல்லை.
இவர் இப்போ இவங்க ரேட்டே இப்படி தானுங்க. சரி, இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறேன். இப்படி தான் விட்டு போட்டு விட்டு போட்டு போயிடுவானுங்க.
என்ன கொடுமை சார் இது.
சரி, இந்த வீடியோ புதுசாக மறக்காம லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. டாட்டா பாய் பாய். கட்டா மேட்டூர் சொல்லுங்கடா.
காலி வரட்டாமா மேட்டூர்?
ஆ தேங்க்ஸா சொல்லு. டாட்டா பாய் பாய்.
சொல்லியாச்சு ப்ரோ.
சரி, வீடியோ முடிச்சு.
நன்றி நன்றி நன்றி.